மீனுங்க இதோ பாருங்க. எப்போ உள்ள செனன்னு நினைக்கிறாங்க. இங்கே பாருங்க, சென மீன்.
எல்லாம் சேன மீன். தேப்படுறா தேப்படுறா.
சென பண்ணணும், அப்படி நமக்குன்னு கையை வச்சு அமைக்கணும். எல்லாம் கெளுத்து கெளுத்து கெளுத்து.
பெருசு பெருசு.
புடிச்சிட்டு கெண்டை தான் நினைக்கிறாங்க. ஐயோ ஐயோ, சென கெண்டை.
என்னடா இது ஹெல்த் இல்லடா.
ஐயோ, அருமையான மீனுங்க. இங்க பாருங்க. வணக்கம்ல, எங்க ஆத்தா வீட்டுக்கு வந்திருந்தா. சரி, வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்க ஆத்தா வந்து எக்கச்சக்கமா மீன் பிடிச்சி வச்சிருக்கோம், போய் பாடுறா அப்படின்னாங்க. என்னத்தா சொல்றீங்க அப்படின்னு போய் பார்த்தா எங்க ஆத்தா வந்து நிறைய மீன் பிடிச்சிருக்காங்க. எப்படிதான் பிடிச்சிங்கன்னு கேட்டா, ஆனா அங்க வயல்ல அது போட்டு மேய்துற எக்கச்சக்கமா அப்படின்னாங்க.
இந்த காட்டு.
என்னத்த உண்மையா வயல்ல மேய்தாத்தான்னு கேட்டா, அந்த பாருங்க, வெறும் கெளுத்து மீன் அது இதுன்னு எக்கச்சக்கமா பிடிச்சிருந்தாங்க. எங்க வீட்டு கோழி கூட தின்னுடுச்சு அம்மா மீனை. பார்த்தா இங்க வந்து எதார்த்தமா பாக்குறேன், அப்படியே சும்மா அப்படியே கிடக்குதுங்க, வயல்லே கிடக்குது. ஏன்னா அந்த மழை தண்ணி ஏறி வரும்போது குட்டையில உள்ள தண்ணிலாம் வந்து அடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மீனெல்லாம் ஏறி ஏறி வந்துட்டே இருக்கு. இப்போ அதை தான் பிடிக்க குண்டாலும் லைட்டு மட்டும் தான் தேவை, வேற எதுவுமே தேவையில்ல.
இது உள்ள பேர் மீன் போட்டு இந்த பக்கம்
உங்களுக்கே அதிர்ச்சி ஆயிடும் பாருங்க. இப்போ காட்டுறதை பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா அந்த குட்டையிலேருந்து ஏறி வர தண்ணி இதெல்லாம். ஏதோ நண்டு, அட மாக்கா நண்டு இருக்குது. சரியா விடுன்னு வந்ததுக்கு வந்துட்டோம், பிடிச்சி போட்டுப்போம். மஞ்ச மாக்கா. குட்டி மீன், குட்டி மீன் ஓடுது பார்த்தீங்களா? இதை விட பெரிய மீன் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆஹா, இதோ பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க. ஐயோ, இங்கே பாருங்க, மீன் குட்டிங்க எக்கச்சக்கமா இருக்குது. ஐயோ, இது அப்படியே அந்த புல்லுல வந்து மாட்டிக்கிச்சு. இது புல்லுல நீந்தி போக முடியாம ஆளார் கிடக்குறாரு. தண்ணி அதிகமாக வந்ததுன்னா நம்ம நேரத்துக்கு நீந்தி போயிருப்பாங்க. இப்போ மழை விட்டதுனால தண்ணி கம்மியா இருக்கனால அப்படியே மாட்டிக்கிட்டாங்க எல்லா மீனும். ஆஹா ஆஹா, தோ தோ தோ. ஆஹா, ஐயோ தப்பிக்கிறாரே. இதோ பாருங்க, இதோ பாருங்க, குடும்பமா உட்காந்துருக்காங்க.
என்ன மீன்
இதோ பாருங்க, குடும்பமா, குடும்பத்தோட மாட்டினீங்க வாங்க.
எடுத்து காமிடா எனக்கு.
தம்பி போயிருக்குடா.
அதான் இந்த பாருங்க, இருங்க இருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க, எல்லாம் கெண்ட மீனுங்க.
எடுத்து காமிடா எனக்கு.
இதோ பாருங்க, எப்போ உள்ள கையை விட பார்த்தேன் தெரியாதனமா. எங்க ஏய், சென செனன்னு நினைக்கிறாங்க. இங்கே பாருங்க, சென மீன், சென சென மீனுங்க.
எல்லாம் சேன மீன். தேப்படுறா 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 தேப்படுறா.
இங்கே பாருங்க,
இங்க போடுறா உன் கழுகுட்டியா.
அதான் இதோ பாருங்க, இங்கே பாருங்க, சின்ன சின்ன மீனாக தான் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. அதெல்லாம் ஏறுது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயோ,
இதை ஓடு, இதை ஓடு பாரு சுப்பு.
எல்லாமே ஏறுது. ஐயோ, என்ன இப்படி ஓடுது?
ஏ தேப்படுறா கழுத்து மீனா. ஏ தேப்படுறா கழுத்தியா. ஏ கழுத்தி போடுறா.
கெளுத்து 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 கெளுத்து. ஐயோ, கையில குத்திருமே அது.
நான் பிடிக்கிட்டா?
ஏ தள்ளினா தான் குத்தும்.
இருப்பாரு ஆளு. இந்த பாருங்க, ஆளா உள்ள அப்படியே நைஸாக மேயிறாரு.
உறவுன்னு தெரியல, என்ன மீனுன்னு தெரியல.
இப்போ என்ன பண்ணணும், அப்படியே நமக்குன்னு கையை வச்சு அமைக்கணும். மாட்டிக்கிறாரு மாட்டிக்கிறாரு. எங்கே ஓட பார்க்குறது? பாருங்க, இங்கே வச்சு காட்டுறேன். அப்போ தான் ஓடுனா தப்பிச்சு இது உள்ளே விழுந்துரும். <laughs> பார்த்தீங்களா எப்படி இந்த மாதிரி வேட்டை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. வருஷத்துல எப்பயாச்சும் ஒரு தடவை தான் நடக்கும் இந்த மாதிரி மழை வந்தா.
போகாம பாருங்கடா, குறவை படுத்துட்டு போங்க.
கரை ஓரத்தில் பாரு தண்ணியம்மா. இது போகுது. ஆஹா, தண்ணி அதிகமாக இருக்குது.
இல்லை
இது நம்மளோட நத்த குட்டைங்க. அது நத்த குட்டையில தான் நிறைய மீன் வந்துருக்கு போல இருக்கு. போன வருஷத்துக்கு நம்ம வந்து தண்ணி மோட்ரு இன்ஜின் வச்சு நம்ம இறைச்சோம். ஆனால் இந்த வருஷம் நம்ம இறைக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம். ஏன்னா வெளியூர் போயிருந்தனால நம்ம இறைக்க முடியல. இதுல இருந்த மீனெல்லாம் வந்து தண்ணி ஏறினோடனே அப்படியே ஆசையில் எல்லாரும் வெளில ஓடுறாங்க போல இருக்கு, தப்பிச்சு ஓடிடலான்னு. ஆனால் நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. எங்க ஆத்தா அம்மா பெரிய ஆறா மீன்லாம் இருந்ததுங்க. அதாங்க அதிசயமா இருக்கு. ஆறா மீன்லாம் வந்து கிடைக்கிறதே கஷ்டம். அந்த மீன்லாம் இருக்குது. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இதை பாருங்க. உள்ள இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, எனக்கானா தெரியுது. இங்க பாருங்க, உள்ள ஓடிச்சிங்க. இப்போ நம்ம வந்து பிடிச்ச மீனை மட்டும் பாருங்க, எல்லாம் வந்து வெறும் கண்ட மீனா மாட்டிருக்கு. பாரு, இங்க பாருங்க. ஐயோ, எதை பிடிக்கிறதுனே தெரியல, எல்லா சைடும் ஓடுதுங்க மீன் தெரிச்சு. இதை பாருங்க. கைய
அப்படி
ரெண்டு மீன் ஒண்ணா இருக்கு, ரெண்டு மீன் ஒண்ணா இருக்கு. ரெண்டுமே ஓடிச்சு கையில இருந்து. ஆனா எங்க ஓடுறாருன்னே தெரியல, அந்த வேகத்துக்கு ஓடுதுங்க எல்லாம்.
பெருசு பெருசு
கெளுத்து கெளுத்து கெளுத்து
கெளுத்தி இல்லடா அது, கெண்டை தாண்டா அது.
கெளுத்தியம்மா அது. இருக்கிற கெண்டை கெண்டை கெண்டை. இது பெரிய கெண்டை பிடிச்சிட்டேன். இங்கதான் ஒண்ணுச்சா? தான் ஓடுற தான் ஓடுற தான் ஓடுறது. ஏய் குடிச்சிட்டு கெண்டை தான் நினைக்கிறாங்க. ஐயோ ஐயோ, கெண்டை தாங்க பயந்து கெளுத்தி.
கெண்டடா அது, கெளுத்தி இல்லடா. தண்ணி கொஞ்சம் நிறைய பிடிச்சி இதில்.
ஐயோ, கெண்டை தாவிடுச்சுங்க வெளில.
இருக்கும்.
எங்க ஒண்ணுச்சு? என்ன இப்படி தாவுது? சேரா இருக்கனால பாயுது கையில இருந்து.
இருக்கு இருக்கு இருக்கு, பிடிச்சிட்டேன். இந்த பாருங்க, இது வந்து குள்ள கண்டைன்னு சொல்லுவாங்களா, அந்த கண்டைங்க அது. ஓட்டா இருப்பா. ஐயோ, தென்னெல்லாம் வந்து வாய்க்கால்லேருந்து ஏறுதா அவரோட. பிடிச்சிட்டேன் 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 பிடிச்சிட்டேன். இதோ இருக்காருங்க.
கட்டு.
சின்ன சின்ன மீன் தான். இந்த மீனெல்லாம் அப்படியே பொரிச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். பிடிச்சிருவோம். இந்த கண்டை அடிபட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, ஏதோ ஒரு மீன் கூட சண்டை போட்டிருக்காரு. அவங்க போட்டு நவுத்து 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 எரிஞ்சு அனுப்பி விட்ருக்காங்க.
கண்டியா?
செனகண்டை. ஐயோ, ஆமாம், இது கொஞ்சம் செனகண்டை. என்னடா இது சின்ன சின்ன மீனாக இருக்குது, இதை போய் பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்பீங்க. இந்த மீனோட சைஸே அவ்வளோதாங்க. இது குள்ள கண்டைன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக தான் இருக்கும். இது வந்து அந்த செதுக்குதெல்லாம் நீக்கணும்னே தேவையில்ல. வாலையும் தலையும் கட் பண்ணிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாலே அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். அதை கூட எடுக்க தேவையில்ல, முழுசாக போட்டு எடுத்தாலே போதும், செம்மையாக இருக்குங்க. அதனால தான் இப்போ வேட்டையாடிட்டு இருக்கோம். கெளுத்து மீன் கூட எங்கள் ஆத்தா நிறையா பிடிச்சி வச்சிருந்தாங்க. ஆனால் கெளுத்து மீன் கையில் குத்திருமேன்னு சொல்லிட்டு பயமாக இருக்கு பிடிக்க.
போ போ.
ஏய் ஐயோ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எம்மன பெரிய நண்டு. ஏய், இது இந்த நண்டு. ஐயோ, அது பேர் என்னது? அடே, கையையே கடிச்சிடாதடா தலைவா. ஐயோ, இங்கே பாருங்க.
கிள்ளை நண்டு.
ஏய், எங்கே இந்த அட்டாக் பண்ணுறாரு பார்த்தீங்களா எப்படி? பிடிக்க விட மாட்டாங்கங்க தலைவர்களே. முரட்டுத்தனமா நண்டுங்க. தில்லை நண்டு வேட்டை. இந்த நண்டை விட்டோம்னா அங்கே இருக்கிற மீனை எல்லாத்தையும் போட்டு கட் பண்ணி போட்டுரு வேற. பரவாயில்ல, அந்த அவ்வளோ மீனோட டேஸ்ட் இந்த ஒரு நண்டுக்கு இருக்குதுங்க. எடுத்துட்டு போய் போட்டுருவோம் நம்ம. எங்க இருக்கு?
இருக்கு இருக்கு.
ஏ, இது கொஞ்சம் செனகண்டை. ஏ, செனையா இருக்குதுங்க. ஐயோ, ஆஹா, ஓடிடுவோம் போனா பக்கத்துல. ஆஹா ஆஹா ஆஹா, தோறு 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 தோறு. பிடிச்சிட்டேன். இந்த தடவை மாட்டினியா? கெண்டையில கெண்டை. இது அருமையான மீனுங்க. இங்க பாருங்க, இதோ ஒரு மீன். கை கழுவ போனா அங்க ஒரு மீன் இருக்கு.
ஏதாவது பெருசு.
அவ்வளோ ரொம்ப வாசம்.
புடிச்சிட்டோம்ல புடிச்சிட்டோம்ல. கெண்டை கெண்டத்தா.
இது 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 கண்ட வருது பாரு.
எங்க?
அதான் வருது பாரு.
தண்ணி.
இது நேருக்கு நேருக்கு இங்கே பாரு, நேரு தோ ஓடுது பாரு.
அது இல்லை, அதை விட பெருசு ஒன்று
தேவத்து வர தேவத்து வர்றா ஓடிச்சுடா.
கெளுத்தி. ஆமா,
அதான் அதான் அடோ பெரிய மீன்டா, சென்ன செல்லடா.
கையில் ஏறிடா.
ஏதாவது ஒரு மீன் பாரு, இங்கே நிறைய இருக்கு, நிறைய இருக்கு கழுத்தி
இது
கெளுத்தி கெளுத்தி தாது.
கெளுத்தி ஏறுதானே, நான் பிடிக்கிறேன் கெளுத்தியா.
நிறைய இருக்கு மாமா. ஏ ஏதோ ஒன்று இருக்கு பாரு.
இதா அது அங்கே போடுவான்.
தோருக்கு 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 தா
எங்க
ரெண்டு மீன் தா.
இதில் தான் இருக்குது.
அங்கே
பிடிச்சிங்களா தா?
ம் ம்
சோ என்ன கெண்டையா தா அது?
கண்டு
கெளுத்தி.
கெளுத்தி. தோருக்குதா தோருக்குதா தோருக்குதா.
ம் ம்
பிடிச்சிங்களா தா? ஆக்கமுக்கா.
கட்டு
ஒரு இது கையில்.
வாத்து
ம் இது
ஐயோ ஐயோ, ஓடுதுதா ஓடுதுதா.
ஓடு அப்படியே தள்ளி விட்டுருந்தாண்டா.
தள்ளி விட்டுனா கையில் ஏறிடும் முள்.
கையில் கிழிச்சிரும் முள்ளு. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். இது எங்கள் ஆத்தா வேற அங்கே உள்ள நிறைய பிடிச்சி வேற வச்சிருக்காங்க. ரெண்டு தீ போட்டு காலையில தான் சமைக்கணும். இப்போ வந்து சமைக்க முடியாது, ஏன்னா மணி வந்து 11 11:30 ஆயிடுச்சு. ஆத்தா இருக்குன்னா சோறு சமைச்சு வச்சிருக்காங்க, வேற வேஸ்ட் ஆகிடும் அது சமைச்சு சாப்பிட்டோம்னா. அதனால சோத்தை சாப்பிட்டுட்டு கம்முன்னு படுத்து தூங்கிட்டு காலையில எழுந்திரிச்சு இங்கே பாருங்க முரட்டுத்தனமா நண்டும் அப்படி கெளுத்து மீன் கெண்டை மீனையும் போட்டு அப்படியே அருமையாக எடுத்து சமைச்சு வேற லெவலில் சாப்பிட போகிறோம் இன்னைக்கு. ஆனால் இந்த மாதிரி வேட்டை யாருக்குமே இருக்காங்க. மழை தண்ணியே மழை பெஞ்சதுனால குட்டையில் உள்ள தண்ணி அப்படியே ஏறி வர்றதுனால அதில் இருக்கிற மீன்லாம் பார்த்தீங்கன்னா பாயுது இந்தாண்ட அந்தாண்டன்னு. அது மட்டும் இல்லாமல் வாய்க்கால்லேருந்து வர மீன் வேறு ஏறுதுங்க எக்கச்சக்கமாக. சன்னல் மீன்லாம் பார்த்தா பிடிச்சி வச்சிருந்தாங்க. குறவை மீன்லாம் இருந்தது. அது வந்து எங்கள் வீட்டு வாத்து ஒன்று வச்சிருக்காங்க. அதை வாத்து போட்டு லபக்கு லபக்குன்னு முழுகிடுது எல்லா மீனையும் கெண்டை மீனெல்லாம் போட்டு. மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில தான் பிடிச்சி சாப்பிட போகிறோம். அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறோம். நண்டை வந்து தனியாக போட்டுருணும். அப்படி இல்லைன்னா அந்த நண்டு வந்து எல்லா மீனையும் கடிச்சு கடிச்சு தின்னுடும், கொன்று போட்டுரும். முக்கியமாக நண்பர்களே இங்கே பாருங்க, காலைல எழுந்திரிச்சு வந்து மீனை சமைக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா குண்டானில் கொஞ்சோண்டு கிடக்குது. என்னடா அதுன்னு எங்கள் ஆத்தால போய் கேட்டால் எங்கள் ஆத்தா வந்து அது வாத்து பிடிச்சி தின்னுடுச்சுடா, நைட்டு இந்த அண்ணக்குள்ளே போட்டு வச்சுட்டு போனால் அது மூடி வைக்காம வந்துட்டேன், எல்லாத்தையும் தின்னுடுச்சுடான்னாங்க. சரி அந்த வாத்து எந்த வாத்துன்னு தெரியல, ரெண்டு வாத்து இருந்தது. சரி ரெண்டு வாத்துக்கு போடு போடுன்னு போட்டு தள்ளிட்டு இப்போ தான் கிளம்பி வரேன். பார்த்தீங்கன்னா மீன் ஒரு கெளுத்தி மீன் ஒரு 5 மீன் தான் கிடக்குது. இதை பாருங்க, சின்ன சின்ன அதுவும் வந்து அவ்வளோ மீன் பிடிச்சோம் நம்ம கெண்டை மீன். சரி பரவாயில்ல, இந்த இருக்கிற மீனை மட்டும் வச்சு அழகாக செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லை, கெளுத்தி மீனோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே நெய் மாரி இருக்கும். அப்படியே அதாவது கறியை பார்த்தீங்கன்னா அப்படியே உருகுங்க அப்படியே தோசைக்கல்ல போட்டோம்னா.
ம்
நல்லா கழுத்தியெல்லாம் எல்லாம் செனடாப்பா. சுப்பு இங்கே வரண்டா செனையில்.
அதில் முட்டை விட்டுருக்கான்னு பாரு.
மீன் அருமையாக சுத்தம் பண்ணிட்டாங்க எங்கள் ஆத்தாங்க. பாருங்க, அப்படியே செனையாக இருக்கு பாருங்க. எல்லா மீனும் செனை செனை மீன் தான் ஃபுல்லாகவே. மஞ்சத்தூள் போட்டுப்போம். காற்றுலேயே பாதி பறந்துருது. குழம்பு மிளகாத்தூள், எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சுப்போம். வங்கக்கடல் உப்பு. நல்லா அடுப்பு பற்ற வைக்கிறதே பெரிய விஷயங்க. நம்ம நேரம் அங்கே கடந்த காஞ்ச மட்டையை எடுத்து வந்து வச்சு கொளுத்தியாச்சு. எண்ணெயை ஊற்றிப்போம். சட்டி சூடாயிடுச்சு. இது சுத்தமான பாமாயிலுங்க. அப்படியே கெளுத்தி மீன் அப்படியே எண்ணெயிலே போட்டு பொரிச்சு எடுத்துருவோங்க.
வரவேணான்ட்டாங்க வரவேணான்ட்டாங்க. நான் வந்து
மீனுங்கிற நான் கொண்டு வந்து கொட்டிருக்க மாதிரி எல்லாம் செத்துருச்சு.
நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்னை
காலையில் பார்த்தோம்.
ஆஹா, அருமையாக இருக்குங்க மீன், கெளுத்தி மீன்.
கூப்பிடுங்க. எல்லாம் அவங்ககிட்ட கேளுங்க, இதுக்கு என்னைக்கு சார் வேலை கன்ஃபார்மா?
நண்பர்களே, ஒரு வழியாக மீனை பொரிச்சு எடுத்தாச்சு. மீனை பொரிச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வேக விடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அப்படி லைட்டாக உள்ளே வந்து கொல கொலன்னு இருக்கும். அது மாதிரி இருந்ததுன்னா குழம்புல போட்ட மீன் தான் அப்படி இருக்கும். பொரிச்சா அந்த மாதிரி பொரியுங்க. பாருங்க செனையை பாருங்க. ஆஹா, அருமையாக இருக்குங்க செனை. இங்கே பாருங்க செனை எப்படி இருக்கு பாருங்க, உள்ள அப்படியே அருமையாக இருக்கு. மீனை வந்து அப்படியே கடிச்சு தின்னணும், எலும்புலாம் பார்க்கக்கூடாது. டேஸ்ட்டுனா அப்படியே அமிர்த மாட்டம் இருக்குங்க. அப்படியே அம்மா எப்படி சொல்றது, அப்படியே நாக்கில் வச்ச உடனே அப்படியே எச்சு ஊறும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. கொக்க மக்க சரிஜாந்திர டேஸ்ட்டுங்க. மீனுனா இந்த மாதிரி பொரிச்சு சாப்பிடணுங்க. ஆனால் என்ன கொஞ்சம் தான் கிடச்சிது. இதை நிறையா இருந்ததுன்னா அப்படியே தயிர் சோத்தோட அப்படியே சோத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி அதை ஒரு கட்டி இதை ஒரு கட்டின்னு எடுத்து கட்டிச்சா அப்படியே டேஸ்ட் அப்படியே அங்கே மாதிரி இருக்கும். அப்படி வேற குள்ள கண்ட மீன் தாங்க மிஸ் ஆகிடுச்சு. என்ன நாங்கள் பிடிச்சி வச்சுருந்தோம், அது முள் இல்லாதனால பார்த்தீங்கன்னா வாத்து லபக்கு லபக்குன்னு போட்டு முழுங்கிடுச்சு. இதை விட எங்கள் ஆத்தா வேறு 2 குறை குட்டி வேறு பிடிச்சிருந்தாங்க, அதையும் போட்டு தள்ளிடுச்சு. அப்புறம் சென்னல் 2 பிடிச்சிருந்தாங்க, அதுவும் காணுங்க. ஆனால் கெளுத்தி மீன் மட்டும் 4-5 மீன் தான் கடந்தது பாருங்க. அதை தான் இன்றைக்கி பொரியுதுங்க வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் அந்த 2 வாத்தையும் நான் விட்டு வைக்க மாட்டேன். இந்த மாதிரி நாட்டு கெளுத்திலாம் கிடச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. இதே ஆப்பிரிக்கன் கெளுத்தின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியாது. ஆனால் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை ஏமாந்து வாங்கி தின்னுடாங்க. ஏன்னா வந்து அதில் வந்து ஏதோ நிறைய நோயெலாம் வருதான், அதெல்லாம் திங்கக்கூடாதுன்னு அரசாங்கமே சொல்லியிருக்குது. அதனால் அதை சாப்பிடாங்க. இந்த மாதிரி நீ உங்கள் ஊர் கிராமத்தில் வாய்க்காலில் ஓடுற மீன் அப்படியே பிடிச்சி எடுத்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே தேனாமிர்தம் மாரி இருக்கும். மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே கெளுத்தி மீன் வாங்கி கொடுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.